Hi friends, welcome to SARIDHA'S VLOG. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து பார்த்தா நான் மெதுவடை தாங்க செய்ய போகிறேன். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாருங்க, உளுந்து, கருப்பு உளுந்து தான் நான் ஊற வச்சுருக்கேன். இது எப்படியும் வந்துட்டு 1.5 ஹவர் ஊறி இருக்குது. ஒரு மணி நேரம், ஒரு அரை மணி நேரம், 1.5 மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். இப்போ நல்லா தோல் எடுக்க வருது பாருங்கள். இப்போ வந்து நம்ம இதை கழுவி எடுத்துக்கலாம். வெள்ளை உளுந்து இருந்தாலும் நீங்கள் அதை ஊற வச்சிங்க. நான் இதை கழுவி எடுத்துகிட்டு வந்துடுறேன். பாருங்கள், கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேன். கழுவிட்டேன். ஒன்று ரெண்டு தோல் இது மாதிரி கருப்பு தோல் இருக்கிறது ஒன்றும் பிரச்சனை இல்லை. டாக்டரே வந்து இந்த தோலோடு தான் சாப்பிட சொல்கிறாங்களே நம்மளை. ரொம்ப அந்த தோலில் தான் வந்துட்டு நார்ச்சத்தெல்லாம் அதிகமாக இருக்குங்கிறாங்க. அதனால் வந்து பாருங்கள், ஒன்று ரெண்டு தோல் இருக்குது, இருக்கட்டும். வந்து இப்போ வந்து நம்ம அடுத்து மாவு வந்து நான் மிக்சியில் தான் அரைக்க போகிறேன். அது எப்படி அரைக்கலாங்கிறத பார்க்கலாம். அவ்வளோதாங்க. இப்போ வந்து மாவு அரைச்சிடலாம். மாவு அரைக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம வந்து வெங்காயத்தை வந்து அரிஞ்சு வச்சுக்கணும். வடைக்கு தேவையான வெங்காயம் அரிஞ்சு வச்சுக்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா வெங்காயம் தான் நீத்து போயிடும் மாவில் வந்துட்டு. இப்போ மாவு அரைச்சி வச்சுட்டு வெங்காயம்லாம் நம்ம வந்துட்டு அரிஞ்சிக்கிட்டு இருந்தோம்னாக்கா மாவு வந்து உளுந்து மாவு வந்து எப்போதுமே அப்படியே நீத்து போயிடும், அப்படியே தண்ணியாக போன மாதிரி ஆகிடும். அது காற்று தானே, அது ஒரு மாதிரி தண்ணியான மாதிரி ஆகிடும். அதனால் வந்துட்டு முடிஞ்ச அளவுக்கு வந்து வெங்காயம் அரிஞ்சு வச்சுக்கோங்க. அடுத்து வந்து மாவில் வந்து உப்பை வந்து ஃபஸ்ட்டே போட்டு அரைச்சிடாதீங்க. அதுவும் வந்து தண்ணியாக போயிடும், வடை வந்து போடவே வராது, தண்ணியாகிடும். கடைசியாக தான் நம்ம வந்து உப்பு போட்டு கலக்கணும். அவ்வளோதான். இப்போ வந்து பார்த்திங்கன்னா மிக்சி ஜார் எடுத்துக்கிட்டேன். அதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பாருங்கள், நான் வந்து பச்சை மிளகா வந்து நான் இதிலே போட்டு அரைச்சிருவேன் வடையிலே. ஏன்னு கேட்டிங்கன்னா பச்சை மிளகா வந்து இப்போ வீட்டில் சில குழந்தைங்க பச்சை மிளகாலாம் பிடிக்காது. அவங்க வந்துட்டு அந்த வடை சாப்பிடும்போது அந்த பச்சை மிளகா எடுத்து எடுத்து வச்சுட்டு சாப்பிடுவாங்க. அதனால் நான் வந்துட்டு இதிலே போட்டு அரைச்சிருவேன். 2 பச்சை மிளகா போடுறேன், இதிலே போட்டுறேன். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த பாருங்கள், இஞ்சி வந்து ஒரு 2 துண்டு நான் இதிலே போட்டுடுறேன். ஏன்னா இஞ்சியும் வந்துட்டு அதில் போட்டிருந்தாக்கா தனியாக பொறுக்கி பொறுக்கி எங்கள் வீட்டில் வந்து எடுப்பாங்க அந்தாண்ட. அதனால் வந்துட்டு நான் இஞ்சியை இதில் போட்டு அரைச்சிருவேன். இது உங்களுக்கு நீங்கள் தனியாக நீங்கள் மாவில் போடுறாந்தா போடலாம். ஆனால் எனக்கு வந்து நான் இப்படி தான் செய்வேன், அதனால் நான் போடுறேன். இந்த பாருங்கள், ரெண்டே ரெண்டு கருவேப்பிலை, ஒரு கொத்து கருவேப்பிலை இதிலே போட்டு அரைச்சிடலாம். இப்போ நம்ம உளுந்தையும் இதில் போட்டு ரொம்ப தண்ணி ஊற்றாத அளவுக்கு நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், மாவு அரைச்சிட்டேங்க. இந்த பாருங்கள், இந்த பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். மாவு இப்படி தான் இருக்கணும். இப்போவே நம்ம வந்துட்டு வடை இப்படி போடலாம், அப்படி இருக்குது. பாருங்க, இப்படி தான் இருக்கணும். அவ்வளோ பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். ரொம்ப தண்ணி ஊற்றிலாம் அரைச்சிடக்கூடாது. வேணுங்கிறப்ப ஒரு சொட்டு ஒரு சொட்டாக தண்ணி வந்து கலந்து அரைச்சிடணும். இதில் வந்து உளுந்து பாருங்கள், உளுந்து எந்த உளுந்துமே முழுசாகவே இல்லை, நல்லா வந்து அரைச்சாச்சு.
மாவை பாத்திரத்தில் மாற்றிக்காச்சு. இப்போ அடுத்து அரிசி மாவு ஒரு 2 ஸ்பூன் அரிசி மாவு போட்டுக்கிறேன். கொத்தமல்லி தழை ஏற்கனவே கருவேப்பிலை வந்து நம்ம இதில் போட்டோம், அரைச்சாச்சு. பச்சை மிளகா, இஞ்செல்லாம், வெங்காயம், உப்பு போட்டுடலாம். இந்தாங்க உப்பு. மிளகு வந்து உங்களுக்கு போட விருப்பம்னா நீங்கள் போடுங்க. நான் மிளகு போட மாட்டேங்க, சாரி எதுவும் நினச்சிக்காதீங்க. மிளகு போட்டால் பிடிக்காதுங்கிறதுனால நான் மிளகு போடுறதில்ல. இவ்வளோ தாங்க நான் போடுற பொருளே, இவ்வளோ தான். இப்போ வந்து நம்ம எண்ணெய் வந்து அடுப்பில் வந்து நம்ம காய வச்சுட்டேன். பாருங்கள், அடுப்பில் எண்ணெய் வச்சாச்சு. இப்போ வந்து நம்ம மாவு வந்து கலந்துடலாம். பாருங்கள், தண்ணி தொட்டுங்க. எண்ணெய் காஞ்சிருச்சு, நம்ம வடை போட்டுடலாம். பாருங்கள், மறுபடியும் வந்துட்டு தண்ணி தொட்டுக்கணும். அதே மாதிரி எல்லாத்தையும் போட்டுடலாம். பாருங்கள், திருப்பி விட்டுடலாம். வேகட்டும், இன்னும் கொஞ்சம் வேகணும் லைட்டாக. இதை எடுத்துடலாம். அது மாதிரி எல்லா வடையும் போட்டு எடுத்துடலாங்க. அவ்வளோதாங்க, வடை ரெடி ஆகிடுச்சு. நான் கொஞ்சமாக தான் ஊற வச்சுருந்தேன். வடை வந்துட்டு ஒரு 9 வடை போல் இருக்குது. அவ்வளோதாங்க, இந்த மாவுக்கு இவ்வளோ தான் வரும். பாருங்கள் எவ்வளோ அருமையாக இருக்குது. எண்ணெயெல்லாம் அதிகமாக குடிக்கவே இல்லை.
நீங்களும் இதே போல் வடை ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் எப்படி செய்வீங்கன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நான் இப்படி தாங்க செய்வேன். இந்த வீடியோ உங்களுக்கு பாருங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.